எனது பெயர் கிறிஷேறா சேவியர். நான் மன்புனித சவேரியார் பெண்கள் கல்லூரியில் கல்வி தரம் 1ல இருந்து தரம் 13 வரைக்கும் படிச்சிருக்கிறேன். நான் கடந்த வருடம் 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற உயர்தர பரீட்சையில் பயாலஜிக்கல் சயின்ஸ் ஸ்ட்ரீமில் தோற்றி டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஃபர்ஸ்ட் ரேங்கையும் அதே நேரம் தேசிய ரீதியில் 27வது இடத்தையும் பெற்றிருக்கிறேன். எனது ஸ்காலர்ஷிப் ரிசல்ட்ஸ் வந்து 185 மார்க்ஸ். அதே நேரம் ஓ லெவலில் 9A சிக்தியை பெற்றிருக்கிறேன். எனக்கு சயின்ஸில் வந்து ஆரம்பத்துல இருந்தே சரியான இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அதால் டாக்டர் ஆகணுமெண்டு நினைச்சு தான் பயாலஜிக்கல் சயின்ஸ் ஸ்ட்ரீம் எடுத்தேன் நான். அதே நேரம் மாவட்டத்தில் வந்து 27வது ரேங்க் எடுத்து சூப்பர் மெரிட்டில் பாஸ் பண்ணணுமெண்டு ஆசைப்பட்டேன். நான் பயாலஜிக்கல் சயின்ஸ் ஸ்ட்ரீமில் படிக்கிற நேரத்தில் சூப்பர் மெரிட்டில் பாஸ் பண்ணணுமெண்டு என்கரேஜ் பண்ணவங்க டீச்சர் மாதிரி எல்லாருமே. அந்த டைமில் அப்படி ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் படித்தேன் நான். இனி எனக்கு வந்து கார்டியாலஜிஸ்ட் ஆகணுமென்றது ஒரு ட்ரீம், அதான் ட்ரீமாக இருந்தது. ஆகவே நான் இனிமே இந்த அச்சீவ்மெண்ட்டுக்கு பிறகு நான் ஒரு நல்ல டாக்டராகவும் கார்டியாலஜிஸ்டாகவும் சர்வீஸ் பண்ணணுமென்று ஆசைப்பட்றேன். எங்களோட ஸ்கூலை பொறுத்தவரையில் எங்களுக்கு டீச்சர்மார் வந்து பற்றாக்குறையாக இருந்தாலும் கிடைக்கிற வளங்கள் எல்லாத்தையுமே எங்களுக்கு மேக்ஸிமம் தர்றதுல அவங்க தங்களால் இயலுமான எஃபர்ட் எல்லாத்தையுமே போட்டாங்க. டீச்சர்மார் தங்களை டைம் அவ்வளோத்தையுமே எங்களுக்கு ஃபுல்லாக படிப்பிக்கிறதுலையும் மற்றது எங்களுக்கு ப்ராக்டிக்கல் செஷன்ஸ் அதில் செய்கிறதுலையும் ஹெல்ப் பண்ணவங்க தான். ஆனால் சில ரிசோர்ஸஸ் இல்லைன்றதால ப்ராக்டிக்கல் செய்ய இல்லாமல் இருந்துச்சு. பட் உங்களுக்கு கிடைக்கிற சான்ஸ் எல்லாத்தையுமே என்னது கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸை தவிர இது வெளியிலையும் தேடி உங்களுக்கு கிடைக்கிற டைம் எல்லாத்தையுமே யூஸ் பண்ண பழகணும். எனக்கு இனி வரப்போகிற பிள்ளைகளுக்கு, இனி படிக்கிற பிள்ளைகளுக்கு நான் என்னால் கொடுக்கக்கூடிய ஆலோசனை என்னன்னு சொன்னால், கிடைக்கிற டைம் எல்லாத்தையுமே மேக்ஸிமம் யூஸ் பண்ணுங்க. பெரிய பெரிய இலக்கை பார்த்து பயப்படாமல் அண்டண்டைக்கு செய்ய வேண்டிய வேலையை டார்கெட் பண்ணி முடிச்சிங்கண்டா உங்களுக்கு தேவையானது, அதாவது நீங்கள் ஆசைப்படுறது வந்து நீங்கள் பிளான் பண்ணி டைமை மேனேஜ் பண்ணீங்கன்றாலே காணும். மற்றது உங்களுக்கு ஃபிட்டான ஷெடியூலில் நீங்கள் உங்களோட பாடங்களை படிச்சுக்கணும். இந்த பெறுவருக்கு நிறைய பேருண்ட உந்துதலும் உறுதுணையும் காரணமாக இருந்திருக்கு. அவங்களுக்கு இந்த இடத்துல நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். முதற்கண் இறைவனுக்கும், அதே நேரம் என்ன அதிக அளவில் என்னை விட அதிகமாக என்னை நம்பின என் பெற்றோருக்கும் எனது உறவினர்களுக்கும் நான் இந்த இடத்துல நன்றி சொல்கிறேன். எனது பாடசாலையில் தரம் 1 தொடக்கம் 13 வரைக்கும் எனக்கு அதிபராக இருந்த ரெவரண்ட் சிஸ்டர் ஹில்டா சிங்கராயர் அவருக்கும், அதே நேரம் உயர்கல்வி ஆரம்பித்ததில் இருந்து எங்களுக்கு அதிபராக கடமையாற்றி இன்று வரைக்கும் எங்களை வழிகாட்டி கொண்டிருக்கிற ரெவரண்ட் சிஸ்டர் ஜூடிட் அருளப்பு அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க எனக்கென்று மட்டுமில்லை, எல்லா பிள்ளைகளுக்குமே இருக்கிற வளம் அனைத்தையுமே மேக்சிமம் கொடுக்கறதுல தங்களோட மிகுந்த அக்கறையை காட்டியிருக்கிறாங்க. அதே நேரம் எங்களுக்கு தேவையான சகல வசதிகளையும் செய்து தர்றதுக்கு அவங்களோட அக்கறை வந்து இந்த பருவேட்டில் மிகப்பெரிய பங்கை வகிச்சிருக்குது. எனக்கு தரம் 1லிருந்து கல்வி பயிற்றுவித்த பாடசாலை ஆசிரியர்கள் அனைவருக்குமே இந்த இடத்துல நான் நன்றி கூற ஆசைப்படுறேன். அவங்க எல்லாருமே கல்வி என்றதை தாண்டி எங்களுக்கு நிறைய அறிவுரைகளை வழங்கியிருக்கிறாங்க. அந்த ஆலோசனை எல்லாமே எனது பெறுபேற்றில் கட்டாயம் ஒரு பெரிய பங்கு வகிச்சிருக்குது. அதே நேரம் எங்களோட ஜோனல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டாலேயும் இந்த உயர்தர பெறுபேற்று நாங்கள் உயர்தர எக்ஸாம் எடுக்கிறதுக்கு முதல் நிறைய வசதி செய்து தந்தவங்க, செமினார்ஸ் அதுகள் வச்சவங்க, மற்றது ப்ராக்டிக்கல் செமினார்ஸ் எங்களுக்கு வச்சவங்க. அப்போ அந்த ஹெல்ப்புகள் எல்லாம் கடைசி நேரம் எங்களுக்கு சரியான ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அதை விட எனக்கு பாடசாலையை தாண்டி பிரத்யேகமாக எனக்கு தனிப்பட்ட ரீதியில் உயர்தரத்துக்கண்டு படிப்பிச்ச ஆசிரியர்கள் அனைவருக்குமே இந்த இடத்துல நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அவர்கள் வந்து கல்வி என்றதை தாண்டி எப்படி படிக்கணுமென்று எனக்கு நிறைய விஷயத்தில் ஆலோசனை தந்திருக்கிறாங்க. என்னால் பெரிய ரிசல்ட்ஸ் அடிக்கலுமென்று அதிகம் ஊக்கப்படுத்தினது அவங்க தான். பிரத்யேக கல்வி நிலையம் என்ற ரீதியில் எனக்கு தனிப்பட்ட ரீதியில் படிப்பிச்ச ஆசிரியர்களை தாண்டி ஜெஃப்னா ஜூம் கிளாஸ்லையும் நான் படிச்சிருக்கிறேன். அந்த டீச்சர் மாரோட ஆலோசனையும் அவங்களோட படிப்பித்தலும் எனக்கு சரியாக ஹெல்ப் பண்ணியிருக்குது. அப்போ அவங்களுக்கும் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். என்னை போல் பிரைட்டான ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனையோ பேர் எங்களோட ஸ்கூலில் இருக்கிறாங்க. ஆனால் பௌதிக வள பற்றாக்குறை மற்றது ஆசிரியர் பற்றாக்குறைகளை எங்களோட ஸ்கூல்ஸ் இப்பயும் ஃபேஸ் பண்ணி கொண்டு தான் இருக்குது. பொறுப்பான அரசாங்கமும் அதிகாரிகளும் இதை கருத்தில் எடுத்து எங்களுக்கு தேவையான வளங்களை இன்னும் அதிகமாக தருவாங்களா இருந்தால் என்ன மாதிரி இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இனி வரப்போகிற காலங்களில் சிறந்த பெறுபேறுகளை பெற இயலுமென்னு நினைக்கிறேன்.